திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த தமிழ்கூறு நல்லுலகின் நல்ல குடிமக்களே, நாம் கேபி தளவாய்புரம் அருணாசலம் பிள்ளை கவிராயர் அருளிய அழகப்பிரான் அந்தாதி என்ற சிவகலை அந்தாதியின் ஒவ்வொரு செய்திகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முன் ஒரு சில செய்திகளையும் கேட்டு ரசித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று உங்களோடு மொழிஞாயிறு ஞா தேவநேய பாவாணர் அவர்கள் தமிழிலே சொற்களை பற்றி ஆய்வு செய்து சொல்லாராய்ச்சி கட்டுரைகள் என்ற ஒரு நூலை நமக்கு தந்திருக்கிறார். அதிலே மனதின் செயல்கள் எவையெல்லாம் என்பதை, அவற்றின் சொற்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்துகிறார். முன்னுதல், கருத்தோடும் கருத்து இல்லாமலும் ஒன்றை உள்ளத்தில் கொள்ளுதல், டு திங்க். உள்ளுதல், ஒன்றை ஊக்கத்தோடு முன்னுதல். உன்னித்தல், ஒன்றை முன்னி கண்டுபிடிக்க முயலுதல், டு கெஸ். உணர்தல், புலன் வழியாலன்றி நேரடியாக உள்ளத்தால் அறிதல். அறிதல், புலன் வழியாக உள்ளத்தால் காணுதல். உகத்தல், ஒன்றை சிறப்பாக விரும்புதல், டு சூஸ். ஊகித்தல், காரண காரியங்களில் ஒன்றை ஒன்றால் அறிதல், டு இன்ஃபர். எண்ணுதல், யோசித்தல். ஓர்தல், ஒன்றி அல்லது பொருந்த உணர்தல். ஓய்தல், நுணுகி ஆய்வு செய்தல். உண்ணுதல், தியானித்தல். கண்ணுதல், கவனமாய் நுணுகி முன்னி பார்த்தல், டு கன்சிடர். கணித்தல், கணக்கிட்டு கண்டுபிடித்தல், டு கால்குலேட். கருதுதல், சற்று விருப்பத்தோடு முன்னுதல், டு இன்டென்ட். சூழ்தல், ஆலோசித்தல். தெரிதல், ஒன்றன் தன்மையை அறிதல். தெரித்தல், தெரிந்து எடுத்தல், டு செலக்ட். தெளிதல், ஐயம் அகலுதல் அல்லது கலக்கம் நீங்குதல். தேறுதல், உறுதி கொள்ளுதல், நம்புதல். தேர்தல், பரீட்சித்தல், ஆய்ந்து எடுத்தல். நினைத்தல், ஞாபகம் கொள்ளுதல், டு ரிமெம்பர். மதித்தல், நிதானமாக மனதால் எண்ணுதல். மானித்தல், முன்னி அளத்தல். தீர்மானித்தல், முன்னி அளந்து முடிவு செய்தல். உசாவுதல், உரையாடி ஆலோசித்தல், டிஸ்கஷன். கொள்ளுதல், ஒன்றை நம்புதல். உள்கொள்ளுதல், உள்ளத்தில் கொள்ளுதல் என்று மனதால் செய்யப்படுகின்ற எண்ணங்களுக்கு, செயல்களுக்கு இப்படிப்பெல்லாம் தம் இப்படியெல்லாம் தமிழர்கள் சொற்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்று மொழிஞாயிறு ஞா மொழிஞாயிறு ஞா தேவநேய பாவாணர் அவர்கள் குறிப்பிடுகிறார்.
அழகப்பிரான் அந்தாதியின் சிவகழை அந்தாதியின் ஐம்பத்தி ஏழாவது செய்யுளை பார்ப்போம்.
கருணை கடல் அழகேசுரன் தன்னருள் கார்பொழியும் தருண பிரவாகத்தின் தீஞ்சுவை ஆரமிழ்தம் பருகாது அருணத்தின் கந்தரத்தால் இடும்தோள் முலை யாசித்தல் போல் பொருள் நந்தியே பல மார்க்கத்தில் சென்று புகுவதுவே.
கருணைக்கடல் அழகேசுரன் தன்னருள் கார் பொழியும் தருணப் பிரவாகத்தின் தீஞ்சுவை ஆர் அமிழ்தம் பருகாது அருணத்தின் கந்தரத்தால் இடும் தோள் முலை யாசித்தல் போல் பொருள் நத்தியே பல மார்க்கத்தில் சென்று புகுவதுவே. அரிய சொற்களுக்கான பொருள்: தருணம் புதுமை, பிரவாகம் வெள்ளப்பெருக்கு, ஆர் அமிழ்தம் அருமையான அமிழ்தம், அருணம் சிவப்பு, கந்தரம் கழுத்து, நத்தி விரும்பி. அடியேன் செய்திருக்கிற உரை: கருணைக்கடலாகிய அழகேச பெருமானின் குளிர்ச்சி பொருந்திய மழையின் புதிய வெள்ளப்பெருக்கென பொங்கிப் பெருகும் இனிய சுவை பொருந்திய அருமையான திருவருளாகிய அமிர்தத்தை பருகாது மகளிரின் பொருள் பெண்களின் விலைமாதரின் மயக்கத்தால் சிற்றின்பம் நாடுபவர் சிவந்த கழுத்தின் கீழுள்ள தோள் பையான மார்பகத்தை யாசித்து நின்றாற்போல மருளுற்றார் பணத்திற்காக விருப்பப்பட்டு பல்வேறு சமய கொள்கைகளில் சென்று புகுந்து கொள்கின்றனர். குறிப்பு ஃபுட்நோட்: பேரின்பத்தை நாடாதவர் சிற்றின்பத்தில் நாட்டம் கொள்வர். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாசகம் போற்றி திரு அகவல் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்றாவது அடிகளிலே இவ்வாறு குறிப்பிடுகிறார். சமயவாதிகள் தத்தம் மதங்களில் அமைவதாக அரற்றி மறைந்தனர். நன்றி, வணக்கம்.